Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயி உன்னிடத்தில் பேச ஏங்குகிறேன். நிராகரித்து விடாதே தங்கமே. வந்து பொறுமையாக கேள். நான் சொல்ல வருவதை கேள் தங்கமே. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்பப் போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு. அதற்குள் புலம்பி விட்டாய் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று. கொஞ்சம் பொறு, அதற்கு வழி வகுத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் தரும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்து பாரேன், உன் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கையே நிறைவடையும். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதிதானே தங்கமே வேண்டும், அதை நான் தருகிறேன். வாழ்க்கையில் நீ சாதிக்கத்தான் பிறந்துள்ளாய். தேவையில்லாத விஷயங்களுக்கு மட்டும் உன் நேரத்தை வீணாக செலவழிக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் ஏமாற்றத்தை பார்த்தேன், துரோகத்தை பார்த்தேன், தோல்விகளை பார்த்தேன். அதையெல்லாம் பெரிதுபடுத்தாதே என்று சொல்ல மாட்டேன். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே என்று சொல்ல மாட்டேன். அதையும் தாண்டி கண்டுகொள்ளாதே என்று தான் சொல்கிறேன். சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுட்டு செல்லத்தான் செய்யணும். அப்பத்தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு உன்னால் நகர முடியும். இல்லை என்றால் ஒரு சிலர் வச்சு செய்து விடுவார்கள். எல்லோரையும் நம்பு வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் எல்லா நேரங்களிலும் நம்பக்கூடாதே. நீ அனைவரையும் நம்பிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். முதலில் பழகும் போதே யார் நல்லவர் கெட்டவர் என்பதை பார்த்து பழகு. அதுதான் மிக மிக முக்கியம் உனக்கு. பிரச்சனை இல்லாத வாழ்க்கைதான் வேண்டுமென்றால் முடியாது தங்கமே. வாழ்க்கையில் பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். எதுவுமே நிலையானது அல்ல உன் வாழ்க்கை என்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. முடிந்தவரை நீயும் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கோ. காலத்தின் மதிப்பு தெரிந்தால்தான் உன் வாழ்க்கையின் மதிப்பு உனக்கு தெரிந்துவிடும். பிடித்ததை கூட வெறுத்து ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறது இப்போதைய வாழ்க்கை, இன்றைய வாழ்க்கை எல்லோருக்குமே. உண்மைதானே தங்கமே? சில தித்திப்புக்கு பின் பல திகட்டல்கள் இருக்கத்தான் செய்யும். எதுவாக இருந்தாலும் கவனத்தோடு தேவைக்கேற்ப தேர்வு செய்யன்னா இன்றைய தேவை நாளைக்கு தேவையில்லாததாக மாறிவிடுகிறது.
நீ சொத்து சேர்த்து வை, வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் தன் பிள்ளைக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பதும் நல்லது. அவர்களுக்கு வாழ்க்கையில் அப்போதுதான் வெற்றியை தேடித்தரும். சொல்வது புரிகிறதா தங்கமே? வாழ்க்கையில் நீ சாதனை படைத்துதான் ஆகணும். சாதனை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். பல துன்பங்களையும் அவமானங்களையும் இந்த நேரத்தில் சந்தித்தால்தான் சாதனை படைக்க முடியும். சும்மா எந்த சாதனையும் பெற முடியாது. வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதை விட தற்போது என்ன இருக்கிறதோ அதை வைத்து முன்னேறும் வழியை பார்த்துக்கோ, கற்றுக்கோ. அன்பை பெருக்கு, நல்லதை கூட்டு, கெட்டதை கழித்து தூக்கி எறிந்து விடு. இப்படித்தான் நீ வாழ்க்கையை வகுத்து கொள்ளணும். சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் இன்றைய வாழ்க்கை. தங்கமே, மற்றவங்களோடு ஒப்பிட்டும் அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்தும் வாழாத வரை வாழ்க்கை உன்னிடம் மட்டும்தான் இருக்கும். இனிக்க இனிக்க பேசிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் வேப்பெண்ணெய் போல் விற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, சொல்லில் கடமை இருந்தால் தேன் கூட விற்க முடியாது என்று. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தாதே. அப்படி வருத்தப்பட்டால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும் உன்னிடத்தில் இருந்தது. மகிழ்ச்சியான வாழ்க்கை தானே நீ என் பிள்ளை வாழ விரும்புகிறாய். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. திட்டம் போட்டு வாழ்க்கை வாழும். இப்படித்தான் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது என்று நீயே கற்றுக்கோ. நிறைய அனுபவத்தை பார்த்து விட்டாயே. நீ கோபப்படுறவங்கள்ட்ட போய் பழகிப்பார். நேர்மையும் உண்மையும் அன்பும் எப்படி என்பதை நீயே கற்றுக்கொள்வாய். யாரை நீ எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நீ எங்கே நிற்கிறாய் என்பது உணர்ந்து கொள்வதுதான் சிறப்பு தங்கமே. வாழ்க்கை என்பது நீண்ட தூர பயணம். வாழ்க்கை என்பது கடல் போன்றது. வாழ்க்கை என்ற ஓட்டப்பந்தயத்தில் காலத்தை வென்றவர்கள் சரித்திரத்தில் நிச்சயமாக இல்லை. மாறாக காலத்தை உன் நண்பனாக தேர்ந்தெடு. காலம் அதிர்ஷ்டத்தை உனக்கு விட்டு கொடுக்கும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் உனக்கு நிறைய அனுபவங்களை கற்றுத்தரும். எல்லோருக்கும் இலக்கு ஒன்றுதான், ஆனால் அதற்கு நீங்கள் செல்லும் பாதைகள் தான் வெவ்வேறாக இருக்கும். கடந்து செல்ல கற்றுக்கொள்.
உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு கடந்து செல்ல கற்றுக்கொள். குறை கூறிக்கொண்டே வருவார்கள், ஆனால் அவர்கள் நல்லவர்கள் என்று நினைக்கிறாயா? இல்லை, அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ விட்டுவிடு. குறை கூறினால் நீ அடுத்த கட்டத்திற்குத்தான் நகல்வாய். உன்னை தள்ளி விடுகிறார்களா? அடுத்த கட்டத்திற்குத்தான் வருவாய். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் எப்போதும் நிரந்தரம் அல்ல. நிறைய உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிறாய். கேள் தங்கமே, உனக்கு என்ன திறமை என்பது உனக்கு தெரியும், அதை பயன்படுத்திக்கோ. ஆனால் தெளிந்த நீரோடை போல இருக்கும் உன் இதயத்தில் கவலை என்னும் கல்லை எறிந்து களங்கப்படுத்திவிடக்கூடாது. மனதில் கவலையை ஏற்றிக்கொண்டால் என்ன ஆகும்? கலங்கப்பட்டுவிடும். இப்போது யார் அருகில் இருக்கும்போது நீ மகிழ்ச்சியை உணர்கிறாயோ அவர்களோடு தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். யோசிச்சுப்பார். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் ஒரே தீர்வு, யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்க கூடாது. கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழ தெரிந்தால் அந்த வாழ்க்கைக்கு பெயர்தான் அழகான வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய நல்ல மாற்றங்கள் எல்லாம் நீ அதிகம் நேசித்த ஒன்றை இழந்த பிறகுதான் நடந்திருக்கும். உண்மைதானே தங்கமே? ஒன்றை இழந்தால் தானே ஒன்றை பெற முடியும். உன் சாய் சொல்வதை கேட்டுக்கோ. காயங்கள் இன்றி காலம் எதையும் கற்றுக் கொடுக்காது. தங்கமே, இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்று யோசிப்பவர்கள் தான் வாழத் தெரிந்தவர்கள். நீயும் அப்பட வாழத் தெரிந்து கொள். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.